ஒரு மொழியே கவிதையாக இருக்கின்ற செம்மொழியாம் என் தமிழ் மொழிக்கும் வருகை புரிந்திருக்கின்ற காரைவாழ் மக்களுக்கும் மங்கையர் மன்ற நிகழ்ச்சிக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பொதுவா பெண்கள்னா பேசக்கூடாது, படிக்க கூடாது, ஏன் வீட்டை விட்டே வரக்கூடாதுன்னு சொன்ன காலமெல்லாம் போய் காரைக்கால் அம்மையார் பிறந்த இந்த ஊர்ல பதினாலு பெண்களை மேடையில் அமர்த்தி ஆண்களெல்லாம் கீழே உட்கார்ந்து ரசிக்கிறீர்களே. இந்த கூட்டத்துல பெரியவங்க இருக்காங்க, சின்னவங்க இருக்காங்க, குழந்தைங்களும் இருக்கு. பெரியவங்க எல்லாம் இருக்காங்களே, அவங்க எதையோ நினைச்சு கஷ்டப்பட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த குழந்தைங்க இருக்கே, சந்தோஷம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைச்சு அப்படியே சுதந்திர பறவையா பறக்கக்கூடிய வயசுங்கய்யா. அந்த குழந்தைங்களுக்கு கரண்ட் பில்லு கட்டணும்னு கவலை இல்ல, டெலிபோன் பில்லு கட்டணும்னு கவலை இல்ல, ஏன் நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டு இருக்கே பெட்ரோல் விலை, அத பத்தி கூட கவலை இல்லாம சுத்தி திரியிற வயசு. மேடம், நான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போறேன். அங்க போய் நான் அழுதுகிட்டு இருந்தேன்னா என்ன பாராட்டுவாங்களா திட்டுவாங்களா?
நானா இருந்தா அச்சே அழாத அப்படின்னு திட்டுவேன்.
ஆனா இந்த குழந்தைங்க இருக்கே, கல்யாண வீட்டுக்கு போய் அழுதுகிட்டு இருக்கோம், அதையும் கேட்க யாருமே கிடையாது. துக்க வீட்டுல போய் சுத்தி சுத்தி ஓடி புடிச்சு விளையாடும் பாருங்க, என்னமா அழகா இருக்கும், அத கேட்க கூட யாருமே கிடையாது. அப்படி இந்த உலகத்திலேயே ஈடு இணை இல்லாத தாயின் அன்பை முழுமையாக பெறக்கூடிய அந்த Kulanthai paruvam மட்டும்தான் இனிமையானது.
நான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்க என்னோட இளமை பருவத்தை பத்தி பேச வந்திருக்கேன் மேடம். வானவில்லை போலே இளமையடா, தினம் புதுமையடா, அதை அனுபவிடா. காலகாலமாக பெருசுங்களா ரொம்ப பழசுங்கடா, நீ முன்னே முன்னே வாடா வாடா. ஒரு இளமை பருவத்தினோட வயதுங்கிறது வானவில் போல கலர்ஃபுல்லா இருக்கு மேடம். அது ரசிக்கக்கூடிய ஒரு பருவம். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறது எந்த பருவத்துல? எங்க இளமை பருவத்துல தான். தாய் கருவில் சுமக்கிறாள், தந்தை தோளில் சுமக்கிறாள். நான் உன்னை எங்கும் சுமக்கவில்லை, ஏனென்றால் நட்பு சுமையல்ல சுகம் அப்படின்னு சொல்ற பல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கூட இருக்கிறது இந்த இளமை பருவத்துல தான். அதனாலதான் நான் சொல்றேன், இளமை பருவமே இனிமையான பருவம்னு.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. இவங்களோட குழந்தை பருவமும் இவங்களோட இளமை பருவமும் இனிமையா இருக்கணும்னா அது எங்களோட தாய்மார்களால தான் மேடம் முடியும். எல்லாரும் சொல்றாங்க நடுநிலை பருவம்னாலே சண்டை சச்சரவு, கஷ்டங்கள், சுமைகள் நிறைந்ததுன்னு. இந்த நிமிஷம் சண்டை போட்டுப்போம், அடுத்த நிமிஷம் ஊடல்லையும் ஒரு கூடல். அதுதான் மேடம் எங்க கணவன் மனைவி உறவுங்கிறது. அது எந்த பருவத்துல மேடம் கிடைக்கும்? காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே, ஆரிரோ ஆரிரோன்னு பாடுவாங்க பாருங்க. அதுல கிடைக்கும் பாருங்க ஒரு இனிமை. நடுநிலை பருவங்கிறதே சுமைகள் இல்ல, அது ஒரு சுகமான சுமைகள். இப்ப நம்ம ஊர்ல காதலுங்கிறது நம்ம கலாச்சாரம் தான், நான் இல்லைங்கள. Annaiyar Thinam கொண்டாடுறானா கொண்டாட மாட்டாங்க. எங்க இருக்காங்கிறீங்க? நம்ம பயப்புள்ள எல்லாம் போய் தியேட்டர்ல, பீச்ல, பார்க்ல. ஆனா காதலர் தினம் அன்னைக்கு பாருங்க, அத்தனை பயப்புள்ளையும் பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்கும். ஒரு காஞ்சி போன ரோசா வாங்கிக்க வேண்டியது, அப்படியே பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்பா நிக்க வேண்டியது. லவ் பண்றீங்களா, லவ் பண்றீங்களா அப்படிங்க வேண்டியது. ஏதோ பூக்காரவங்க பூவை கூவி கூவி விற்கிற மாதிரி. அதுலயும் சில பேர் பாத்தீங்கன்னா காலையில டாஸ்மார்க் போயிட வேண்டியது, கொண்டாடுறாங்களாம் காதலர் தினத்தை அப்படிம்பா. அதையும்
அதாவது நீங்க சொல்ல வர்றது உங்களுக்கு குழந்தை பருவத்தை விட இளமை பருவத்தை விட நடுத்தர பருவத்துல தான் இன்பம் அதிகம் அப்படின்னு சொல்றீங்க தானே?
ஆமா மேடம்.
ஓகே.
அதனால இந்த மாதிரி இவங்க காண்ற இன்பம்லாம் காணல் நீர் போன்றது, இனிமை மாதிரி தெரியும், ஆனா இனிமையா இருக்காது.
இல்ல, ம்,
ஆனா எங்க நடுத்தர பருவத்துல கிடைக்குதே, குழந்தைங்களுக்காக எல்லா சந்தோஷத்தையும் விட்டு கொடுத்து அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து நாங்க சந்தோஷப்படுறோம் பாருங்க மேடம்.
விட்டு கொடுத்துறது
அதுதான் மேடம் இனிமை.
அதுதான் எனக்கு இனிமை.
அதனால நடுத்தர பருவம் தான் இனிமையானது, இனிமையானது, இனிமையானதுன்னு சொல்றோம்.